காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர், 4 காவலர்கள் உட்பட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புறக்காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாநகரின் புறவழிச்சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவு முன்பு 500க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு சென்னை கிண்டியில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரியும் பாலாஜிக்கு கத்தியால் குத்திய சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாடு அரசு அனைத்து மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் கிண்டி அரசு மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவசரம் மற்றும் உயிர்காக்கும் சிகிச்சை தவிர மற்ற அனைத்து பணிகளையும் புறக்கணித்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டத்தால் வெளிநோயாளிகள் பிரிவு மற்றும் அவசரம் இல்லாத அறுவை சிகிச்சை, பிற சிகிச்சைகள், மருத்துவ மாணவர் வகுப்புகள் முதலியவை புறக்கணித்து தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் நேற்று காலையில் அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி மீது நடந்த கத்திக்குத்து சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகள் அரசு கடுமையாக தண்டிக்க வேண்டும் எனவும் வருங்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் அரசு மருத்துவர்கள் மீது நடக்காமல் இருக்க தமிழக அரசு உடனடியாக தடுப்பு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அரசு மருத்துவர் அன்பழகன், தமிழக அரசு வாக்குறுதிகளை மட்டுமே அளித்து வருவதாகவும் அவர்கள் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் பேப்பர் அளவில் உள்ளதாகவும் இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், குறிப்பாக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் 4 காவலர்கள் உட்பட புறக்காவல் நிலையம் அமைத்து மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அவர்கள் பேட்டியளித்தார்.
இங்க பல சுற்றுப்புற கிராமங்களுக்கும் மருத்துவ வசதியை செய்து தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையாக இருக்கிறது. இங்க பல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் தினமும் வந்து செல்கிறார்கள். அதனால இங்க பாதுகாப்பு கண்டிப்பா தேவைப்படும். எல்லாருக்கும் மருத்துவமனைக்கு வராங்க எல்லாருக்குமே வந்து உயிருக்கு கேரண்டி கிடையாது. இறப்பு வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. மருத்துவர்கள் அவர்களால் முடிந்த வரையும் நோயாளிகளுடைய கஷ்டத்தை, மார்பிடிட்டியை நாங்கள் ரெடியூஸ் பண்ண தான் ட்ரை பண்றோம். முடிந்தவரை இறப்பு விகிதம் குறைக்கிறோம். அது இறப்பு விகிதத்தை நாங்கள் குறைக்கிறோன்றதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய இருக்கு. ஸோ எங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் கொடுத்தாதான் நாங்கள் தொடர்ந்து பணியாற்ற முடியும். அதனால இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இங்கே வந்து முழுமையான ஒரு புறக்காவல் நிலையம், ஒரு ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர் மற்றும் குறைந்தபட்சம் ஒரு 4-5 கான்ஸ்டபிள்ஸ் வச்சு இங்கே ஒரு முழுமையான ஒரு காவல் நிலையம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை நான் தாழ்மையோடு இங்கே கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட கண்காணிப்பாளர் தயவு செய்து இது இந்த எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனிக்கணும். இப்போ கடந்த முறை வந்து ஒரு இஷ்யூவில் கூட சீஃப் செக்ரட்டரி அந்த ஹெல்த் செக்ரட்டரியும் இஷ்யூ பண்ணாங்க. மருத்துவமனைகளை சிசிடிவிகளை வந்து எல்லாம் ஃபங்க்ஷனலாக கொண்டு வரணும். கல்கட்டா இஷ்யூக்கு அப்புறம் வந்து சுற்றறிக்கை அனுப்புனாங்க சீஃப் செக்ரட்டரி. ஆனால் எல்லாமே செயல்பாட்டு அளவில் வரமாட்டுது. எல்லாமே சுற்றறிக்கையாக இருக்கிறது, ஃபால்ஸ் அஷூரன்ஸாக இருக்குது. நேற்று கூட அமைச்சர் அவர்கள் வந்து அஷூரன்ஸ் கொடுத்தாரு. பட் ஆனால் ஒரு ஒரு அஷூரன்ஸுமே, அதாவது நான் சொன்ன மாதிரி தூத்துக்குடியில் மருத்துவர் தலையை வெட்டி கொல்லப்படும் போது கூட இதை விட அதிகமான அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. எல்லாமே அஷூரன்ஸாக இருக்குது, எல்லாமே ஆன் பேப்பரில் இருக்குது. ஆன் பேப்பரில் வச்சுக்கிட்டு நடைமுறையில் எதுவும் வரலன்னா டெய்லி இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து அரசு டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் எங்களுடைய ஆல்ரெடி நாங்கள் பரிசீலித்து அரசினுடைய பார்வைக்கு சமர்ப்பித்த அனைத்து கோரிக்கைகளையும் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வாங்க. திரும்ப யோசனை பண்ணுங்க, நாங்களும் மனிதர்கள் தான். சிஸ்டத்தில் வந்து தப்புக்கும் தவறுக்கும் வித்தியாசம் இருக்குது, மிஸ்டேக்குக்கும் எரருக்கும் இருக்குது.
அது ஏன் மினிஸ்டர் தப்பு பண்றாங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஒரு வால்யூம் ஆஃப் பேஷண்ட்ஸு பல குறைபாடுகளுக்கு இடையே செயல்படும் பொழுது, குறைந்த நபர்களை கொண்டு ஒரு கட்டமைப்பில் செயல்படும் போது மனித தவறுகள் நடக்க தான் செய்யும். நான் தான் சொன்னேன், பல ஆண்டுகளாக இங்கே வந்து எந்த ஒரு மருத்துவர்களை தவிர செவிலியர்களை அவர் கூட அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவில் அவங்க பணி அமர்த்தப்படவில்லை. அந்த பல பணியிடங்கள் காலியாக இருக்குது. இன்னும் அந்த பணியிடங்களை எண்ணிக்கை உயர்த்தணும். இது இல்லாமல் சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப்ஸ் இங்கே இதுவே கிடையாதுங்க, ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது பல ஆண்டுகளாக. இந்த ஒரு அரசை வந்து நாங்கள் குறை சொல்ல, தயவு செய்து தமிழகத்துடைய அந்த மாதிரி 10 பேர் 15 பேர் 20 பேர் இருக்க வேண்டியதுல ஒரு ஆள் 2 ஆள் இருந்துட்டு அந்த பணிகளை செய்யும்போது அந்த தவறு மனித தவறு.
10 பேர் செய்ய வேண்டிய இடத்த ஒருத்தர் செய்தா ஒரு ஆள் இருந்தா தவறுகள் நடக்க தான் செய்யும்.
இந்த போராட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் கலந்துட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு மாணவ மாணவிகளும் புறக்கணிப்பா எப்படிங்க சார்?
எல்லாரும் இந்த
கிட்டத்தட்ட சார் ஒரு 500 மாணவர்களின் புறக்கணிப்பு.
ஒட்டுமொத்த மருத்துவர்களும் இங்க அரசு மருத்துவர்கள் மட்டுமல்ல, தனியார் மருத்துவர்களும் ஐஎம்ஏவும் இங்க இருக்கிறதுனால ஒட்டுமொத்த மருத்துவர்களும் இங்கே தான் இருக்காங்க. எங்களோட எந்த பிளவும் கிடையாது, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. உங்களுக்கு ஆட்சேபனா பார்த்தீங்க, நேற்று.